இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நர்சரியிலேருந்து ஒரு சில செடியெலாம் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். இது வந்து கிளி நாவல் செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 6 மாதத்துலேயே வந்து இந்த செடி வந்து பூ பூக்கும். பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ வந்து வாங்கின உடனே நமக்கு வந்து பூ வச்சு வந்திருக்கு. இது வந்து கிளி நாவல். அதுக்கப்புறம் இது வந்து அவகேடோ செடி. அப்புறம் இது வந்து பேரிக்காய் செடி, நல்லா ஹைட்டாக இருக்குது. இது வந்து மகிழம் பூச்செடி. அதுக்கடுத்து வந்து இது வந்து ரம்பூட்டான் செடி. அதுக்கப்புறம் இது வந்து கமலா ஆரஞ்சு. அப்புறம் இது ஒரு இன்னொரு பேரிக்காய் செடி இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேட்டு இது ஸ்வீட் லெமனோட செடி. இல்லை இல்லை, இதுதான் வந்து ஸ்வீட் லெமன் செடி. இது வந்து கலாக்காய் செடி. இந்த செடி வந்து இது வந்து பவழமல்லி செடி. அப்புறம் இது வந்து முந்திரி செடி. அப்புறம் அது வந்து மழை நெல்லிக்காய். அப்புறம் ஒரு ஸ்ட்ராபெரி செடியும் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த செடியெலாம் வந்து எப்படி வந்து நட்டு வைக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இந்த செடியெலாம் வந்து எப்படி வந்து நட்டு வைக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.